காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாமா? ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எடுத்தது. ஃப்ரைடே அப்படின்னாலே இங்கே வந்து எல்லாருக்கும் லீவ் இருக்கும். பட் ஆனால் எங்கள் வீட்டில் லீவ் இல்லை. இருந்தாலும் எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதுனால ஈவினிங் வந்து லீவ் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் அப்படியே வெளியில் கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் மட்டும் எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி vlog video வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு. ஸோ போகிற வழியில் பெட்ரோல் இல்லை அப்படின்றதுனால அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ கிளைமேட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் தான் வந்து கப்பற்படை ஸ்டார்ட் ஆகுதான். ஸோ அந்த சைடில் தான் இருக்குது. அதுலேருந்து அந்த வால் வந்து அவங்க கட்டியிருந்தாங்க. அண்ட் போகிற வழியில் நிறைய ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்தது. அப்படியே அந்த ஸ்டாச்சூஸ் பார்த்துட்டு, ஸோ இதுதான் வந்து அந்த மெயின் பிளேஸ், அந்த கப்பற்படையோட மெயின் பிளேஸு. ஸோ உள்ளே என்ட்ராக விட மாட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள மட்டும்தான் உள்ளே என்ட்ராக விடுவாங்க. ஸோ அதை அப்படியே வெளியிலே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பீச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? ஸோ அதனால அந்த இடத்துல வந்து அந்த ஒரு ஸ்டாச்சு, இந்த படகு மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க, இந்த போட்டு. அதையும் அப்படியே பார்த்துட்டு உள்ளே போயிட்டுருந்தோம். இதில் வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கம்பெனிஸ் தான் இருக்கும். அண்டு ரெண்டு சைடுமே வந்து டெசர்ட் தான். அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க தான் அந்த சைடில் நிறைய பேர் இருப்பாங்க. அண்ட் ஒட்டகம்லாம் நிறைய இருந்தது. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஃப்ரைடே அப்படின்றதுனால நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ ஒரு பிளேஸுமே நம்மளுக்கு கிடைக்கல. எந்த இடம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக நாங்களும் பார்த்துட்டு அந்த தண்ணியோட கலர்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த கடலோட அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டே போனோம். மேகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருமேகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்து அந்த கடலோட அந்த கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை தான் அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். ஸோ ஏதாவது ஒரு பிளேஸ் கிடைக்கட்டும், அந்த பிளேஸ் பார்த்துட்டு நம்ம போயிட்டு அங்கே போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு பிளேஸ் கிடச்சிச்சு. அங்கேயும் போயிட்டு எல்லாம் நம்மளோட பொருள்லாம் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ நமக்கான ஒரு சந்தோஷத்தை வந்து நாம தான் வந்து அந்த டைமிங்கை வந்து ஏற்படுத்திக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த அமைதியான சூழல் அதெல்லாம் பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வாக் பண்ணிவிட்டு அந்த கப்பல்லாம் இருந்தது சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அலை வந்து அடிக்காது. ஸோ சென்டரில் தான் உங்களுக்கு வந்து அலை இருக்கும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆழமும் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அலையும் வந்து நிறையா இருக்காது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ ப்ளம் கேக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன் எடுத்துகிட்டு போயிருந்தோம். கார்ன் வந்து ஒரு இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு எடுத்திருந்தேன். ஒரு இது வந்து காரம் இல்லாமல் எடுத்திருந்தோம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு டீயும் பார்த்திங்கன்னா சூடாக எடுத்துகிட்டு போயாச்சு. சுட சுட டீயும் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கடலை பார்த்துட்டே நாங்களும் ரிலாக்ஸ்டாக அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்துட்டு இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இருட்டாகவும் இங்கே ரொம்ப குளிர் இல்லைங்களா? ஸோ அதனால் கிளம்பியாச்சு. அந்த கா அந்த வேன் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஐஸ்கிரீம் வேன். ஸோ இங்கே வந்து கடை அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வேனில் தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து விற்பாங்க. ஸோ அதை வந்து ஒரே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகிற வழியில் அப்படியே டின்னருக்கும் பார்த்திங்கன்னா பாகிஸ்தானி ரொட்டி வாங்கிட்டு டின்னரும் முடிச்சாச்சு. Thank.